வணக்கம்.
என்ன மாம்ஸ், கெட்டப்ப பார்த்தா குல்ஃபி ஐஸ் விக்கிற மாதிரி இருக்கீங்க. சும்மா ஜோக்கா சொன்ன மாம்ஸ்.
ஸ்டெர்லைட் விஷயம் வந்து பல ஆண்டுகளாக இதுக்கு எப்போ எப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விஷயம் போயிட்டு இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரிப்போர்ட் படிச்சிருப்பீங்க, உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன?
இதை ஏன் நீ என்கிட்ட சொல்ற? இதுல எதனா உள்ள அர்த்தம் இருக்கா?
சேச்சே, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க, எங்கெங்க லேப்ஸ் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஒட்டுமொத்தமாக அந்த அறிக்கையை நம்ம நிராகரிக்கவும் முடியாது, ஏற்கவும் முடியாது.
என்ன பத்தி பேசுறது? நல்லா கேட்டா வழக்கம் சொல்ல வேணாமா? கேட்கிறாங்க கேள்வியே.
எனக்கு இதுனா இது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் அது வந்து ஃபெயிலியர் அப்படின்னு பார்க்கணுமா, இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் பார்க்கணுமான்னு ஒரு வியூ இருக்கு.
நீங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்னா அரசியல் லெவலில் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுங்க, இந்த மாதிரி ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓஹோ, இதுக்கு தான் இங்க வந்து டேரா போட்டுருக்கீங்களா? ஏய், விட மாட்டேன் மவனுங்களா, விட மாட்டேன். இத இப்பயே போய் ஐயா கிட்ட போட்டு குடுக்கல என்ற வேற கையில் விழி இல்ல.
என்ன சொல்லுவாங்க நீங்க புரிஞ்சுக்கணும். முதலமைச்சரோ உள்துறை அமைச்சரோ இல்ல நம்ம ரெண்டு பேருமே
என்ன ஒண்ணுதானே.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
பெருசா வெடிக்காம பாத்துக்கோங்க, ஆர்ம்ஸ் யூஸ் பண்ணாம பாத்துக்கோங்க,
பார்த்தா அப்படி தெரியலையே,
ஏதாவது செஞ்சு கட்டுப்படுத்துங்கன்னு இந்த மாதிரி ஒரு ஜென்ரிக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுப்பாங்களே தவிர, அந்த மஞ்சள் டிஷர்ட் போட்டவங்க நீங்க இப்ப ஃபயர் பண்ணுங்க, ரெட் டிஷர்ட் போட்டவங்க நீங்க அடுத்த வண்டியில போய் ஃபயர் பண்ணுங்க, இப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
Very clever சாப்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
பொது சொத்துக்கு சேதம்லாம் வர ஆரம்பிச்ச போது இது அன்கண்ட்ரோலா போகுது அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்ப அவங்க முடிவெடுத்ததும் அதை செயல்படுத்துற விதத்துலயும் நிறைய லேப்ஸ் இருக்கும். அதுதான் இந்த ஆக்ஷனுக்கான விஷயம். அதனால நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி தப்புன்னு சொன்னா அது கொஞ்சம் அதீதமா இருக்குமோ நான் நினைக்கிறேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
தீவிரவாதிகள் பின்னால் இருந்து இயக்குகிறார்கள், சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டார்கள் என்று போலீசும் அரசும் கூறியவை பொய்யில் நனைத்த வார்த்தைகள் என்பதற்கு உதாரணம் பதினேழு வயது மாணவி ஸ்னோலின் மரணம்.
சமூக விரோதிகள் தான் வந்து கெடுத்துட்டு போலீஸ் அடிச்சது அவங்க தான், கலெக்டர் ஆபீஸ் அடிச்சது அவங்க தான், அந்த குடியிருப்பு பகுதி எரிச்சதும் அவங்க தான்.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு.
அவரோடு கார்த்திக், மணிராஜ், கந்தையா, தமிழரசன், ரஞ்சித் குமார், ஜெயராமன், செல்வசேகர், காளியப்பன், சண்முகம், அந்தோணி செல்வராஜ், கிளாஸ்டன், ஜான்சி ஆகியோர் துப்பாக்கிச் சூட்டில் பலியானார்கள்.
பொழந்து நீ நாய்ங்களா, இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே. அடே, என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம போகணும்.
அதனால நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி தப்புன்னு சொன்னா அது கொஞ்சம் அதீதமா இருக்குமோ நான்.
அந்த ரிப்போர்ட்லேயே வந்து ஒரு இருநூத்தி பத்தொன்பது பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து இது மினிட் பை மினிட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டே இருந்தாங்க. ஹோம் செக்ரட்டரி இருந்தா கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, டிஜிபி அவர்களும் சேர்ந்து அப்படின்னு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
எல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
நானும் ஊடகத்துல பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னது வந்து அது வந்து உண்மையான தகவல் இல்லை.
ஏன்டா காலங்காத்தால அபசகுனமா?
மினிட் பை மினிட்னா அப்ப அஃப்கோர்ஸ் ஃபயரிங் நடக்குது, இல்ல உங்களுக்கு இவர் சொல்லாம அங்க வரைக்கும் போயிருக்காது அப்படின்னு தானே புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது.
நம்ம அப்படி புரிஞ்சுக்க வேண்டியது. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஆன்சர் பண்ணேன்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
எதை எதை சொல்லணும் எதை எதை சொல்லக்கூடாதுங்கிறது வந்து அந்தந்த நேரத்துல இருக்கக்கூடியது. அவங்க இன்னும் எருப்பை ஏத்திக்கிட்டே போக மாட்டாங்க, எண்ணெயை ஊத்திட்டே இருக்க மாட்டாங்க. அதனால வந்து திங்ஸ் அண்டர் கண்ட்ரோல்னா சொல்லுவாங்க.
அப்படி சொன்னாரு?
அவன் அப்படித்தான் சொல்லி என்னத்தையோ சமாளிச்சான்.
அவர் வந்து அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சீஃப் ஆஃப் the
உங்களுக்கு அன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியம்.
Pass, something wrong.
நான் ஊடகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்படின்னா அப்போ அவருக்கு இதை பத்தி தெரியவே இல்லைங்க மாதிரி I am unaware of it, என்ன நடக்குன்னு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி
தெரியாதுங்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்க மாட்டாரு, அவர் அப்படிப்பட்ட முதலமைச்சரும் கிடையாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சொன்னதுனால கேட்கறேன்.
அதுதான் நான் சொல்றேன். அவர் அது சொன்னது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன். அது ஆமா.
ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்தா அனுப்புங்கடா.
ஐயா,
அதாவது வன்முறை வெடித்ததுங்கிறது உண்மை. அமைதியான உருவத்தை யாருமே பண்ண மாட்டாங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
நமக்கு வந்து பதிமூணு பேருடைய துர்மரணம் நடந்ததுனால நமக்கு அந்த வழி ரொம்ப பெருசா போயிடுச்சு, மாற்று கருத்து இல்ல.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
ஒரு நூறு பேர் ஓரமா கூடி நிக்கிறாங்க, யாராவது துப்பாக்கி எடுப்பாங்களா?
அதுதான் அவங்களும் கேக்குறாங்க.
அது அது இல்லங்கிறது எல்லாருக்குமே.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
நிறைய பேர் ஆணையத்துல வந்து சாட்சியம் சொன்னாங்க. சாட்சியம் சொல்லும்போது அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, ஹிடன் அஜெண்டாவோட வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டோட இருக்கவங்க உள்ள வந்து பண்ணது அப்படின்னு அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க. அது நீங்க வந்து ஸ்டாப் பண்ற இடத்துல இருந்துட்டு அவங்களே உள்ள வந்து அட்டாக் பண்றேன்னு சொல்றது வந்து அந்த கருத்துக்கு வலு சேர்க்க, வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் ஆள் சொல்றவங்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கு.
நாலு பேர் சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிருக்கலாம், ஆனா அது நாலாயிரம் பேருக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாது.
ஏடா சுயமான எதுவுமே யோசிக்க மாட்டியா? நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
ஆயிரம் பப்ளிக் நூறு போலீஸ் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களால தடுக்க முடியும். தடுக்கிற லத்தி வச்சுட்டு கம்பு வச்சு நாட்டுக்கு நிக்க தான் முடியும். உள்ள வர என்ன செய்ய முடியும்? சார்ஜ். அதுதான் நடக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உள்ளே வரலங்கிற பிரமிஸ் நீங்க வரும்போது உங்களை தாண்டி எப்படி வந்திருக்க முடியும்?
நீங்க அந்த விஷுவல்ஸை தயவு செய்து பாருங்க.
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
இந்த கலவரக்காரர்கள்லாம் சில பேர் வந்து ஸ்டெர்லைட் குவார்டர்ஸை வந்து தீ வச்சு எரிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஃபயரிங் பண்ணாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க, அவங்க தரப்புல சொல்லப்பட்டது. இப்போ இவங்க சொல்லும் ரிப்போர்ட்ல சொல்றாங்கன்னா இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது போலீஸ் ஃபயரிங்க்கு அப்புறம் தான் அந்த கலவரமே நடந்திருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
Not this, அது நடந்திருக்காது அப்படிங்கிற ப்ராபபிலிட்டிக்கு அவங்க வந்து வராங்க.
யூகத்துக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
நம்ம எல்லாருக்கும் குழந்தை கூட தெரியக்கூடிய விஷயம், அது சரியா டீல் பண்ணப்படல. அதுல என்ன குழப்பம் இல்ல. தூத்துக்குடி கலவரத்துக்கு
டீல் பண்ண தாண்டி சொல்றாங்க, இது மனிதநேயமே இல்லாம ஈவிரக்கம் இல்லாம நடந்த செயல் அப்படி.
ரொம்ப மனசு வேதனையோட ரொம்ப துக்கத்தோட சொல்றேன் நானு, தயவு பண்ணி
நம்ம வந்து ஒரு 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 திட்டமிட்ட கொலையா இருந்தா நம்ம அந்த மாதிரி சொல்லலாம்.
அது அப்படிதான் சொல்றாங்க கிட்டத்தட்ட.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணினா ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
இருக்கலாம் இருக்கலாம். அது வந்து நம்ம வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ண என்னன்னா ஒரு திரும்ப திரும்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போகும்போது அவர்களுக்கு என்ன செய்யுதுங்கிற
இல்ல சார், நீங்க மறுபடியும் மறுபடியும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வார்த்தையை சொல்றீங்க.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரி
சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்காரா, மறுபடியும் சாரிங்காரா, சாரியாரா.
அவங்க மறுபடியும் மறுபடியும் நிறைய பேராகிராஃப்ல சொல்றது என்னன்னா, இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லே சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, ஒரு தமிழரசன் நினைக்கிறேன், அவர் வந்து தப்பிச்சு உயிருக்கு பயந்து ஓடுறாரு, அவரை வந்து பாயிண்ட் பிளாங்க்ல வச்சு க்ளோஸ் ரேஞ்சில் சுட்டிருக்கீங்க.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
இத்தனைக்கும் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களும் சரி, தூத்துக்குடியில் போராடியவர்களும் சரி, கேட்டதெல்லாம் என்ன? சுவாசிக்க சுத்தமான காற்று, உயிர் வாழ்வதற்கான உத்தரவாதம், அவ்வளவுதான்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
உயிருக்கு போறவங்க ஏங்க போய் பாயிண்ட் பிளாங்க்ல சொல்றீங்க? இப்ப இதுல இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் நீங்க எப்படி சொல்லுவீங்க அதை அப்படின்னு கேக்குறேன்.
அதான் அவருக்கு தமிழரசன்ங்கிற பேர் அந்த போலீஸ்காருக்கு தெரிஞ்சிருக்குமா?
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நடந்தது ஒரு பெரும் பிழை, எந்த குற்ற எந்த குழப்பமும் இல்லை, அபத்தமாக கையாளப்பட்டது, எந்த குழப்பமும் இல்லை. இது வந்து டெல்ட் வெரி வெல். நான் சொல்லவே இல்லை, I not here to certify that. இது அபத்தத்தின் உச்சம், மாற்று கருத்து இல்லை.
திமிர் புடிச்சவன், தலகணம் புடிச்சவன், இப்ப கூட பாரு எப்படி பேசுறான் பாரு மயிராண்டி.
ஆனால் ஒரு பிரச்சனையில இந்த மாதிரி வரும்போது நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணி யார் யாரெல்லாம் காரணம் இந்த மாதிரி ரெடி பண்ணி இதை நம்ம வந்து இந்த இந்த குரூப்பை நாளைக்கு அடுத்த விஷயங்களை சேர்க்காம அவங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் பொசிஷன் கொடுக்காம அவங்க போய் டிராபிக்கை பாரு வேற எங்கேயா பாரு சொல்லி முடிஞ்சா சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணி ஆக்ஷன் எடுத்து கொண்டு போகணுமே தவிர இதை உட்கார்ந்து நம்ம வந்து இவன் பண்ணிருப்பான ஒரு மோட்டிவ் கற்பிக்க முயற்சிக்கு சரி.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.